வருண், தர்ம சங்கடத்துல என்னைக்கா மாட்டிருக்கியா?
ம். அப்படி எதுவும் ஞாபகம் இல்லை, மாட்டின மாதிரி தெரில ப்ரோ.
என்னப்பா 35 38 வருஷமா அந்த பூமியில இருக்க, தர்ம சங்கடத்துல எதுவும் மாட்டினது இல்லைங்கிற நம்புற மாதிரி இருக்கு. அரசியல்வாதி மாதிரி பேசாத.
38 வருஷமா? என்ன போன ஜென்மத்தையும் சேர்த்து சொல்றீங்களா? நீங்களே 60 வருஷமா இருந்துட்டு இருக்கீங்க. லைட்டா மீசையை ட்ரிம் பண்ணிட்டு வந்து. சரி, ஓகே.
ஓகே, தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் தலைவர் தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டாரு.
அப்படியா?
ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியாம பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
கையையா மாவையா?
கையதான், வேற என்னத்த.
இல்ல தேர்தல் நெருங்குறதுனால பரோட்டாலாம் போட ஆரம்பிச்சிருவாங்களே, அதனால கேட்டேன்.
கரெக்டு தான், அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த குத்தலாரம் நம்ம பார்க்கணும்.
ம்.
சரி, எந்த தலைவர் தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டாருங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம்.
பார்த்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு 27ஆம் தேதி, 28ஆம் தேதி.
ம்.
27ஆம் தேதி பல்லடத்துல என் பயணம் என் மக்கள், என் நாடு என் மக்கள்.
என் மண் என் மக்கள்.
எப்படி மனப்படம் வச்சிருக்க பத்தி அவருன்னு.
நடந்த யாத்திரையை கூட மறந்துடலாம், நடக்காத யாத்திரையை யாத்திரைன்னு சொல்றாங்கல்ல, எப்படி மறக்க முடியும்?
ஓகே, பிரேக் விட்டு பிரேக் விட்டு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு யாத்திரை போனாரு.
ம்.
அதை முடிச்சு வைக்கிறதுக்காக தான் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வராரு.
முடிச்சு வைக்கிறதுக்காக, அதாவது அந்த பிரேக்கு கண்டினியூஸா இருந்தது கம்ப்ளீட்டா.
கம்ப்ளீட்டா அதை பிரேக் ஆகிறதுக்கு தான் வராரு அவரு.
ஓகே.
அதற்கு பிறகு கேரளாக்கு போறாரு. அதற்கு பிறகு அடுத்த நாள் 28ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வராரு. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துக்கு வராரு.
ஓகே.
ஏன்னா ஏவுதளம் வந்து இப்ப இஸ்ரோ வந்து ஸ்ரீஹரிகோட்டால தான் ராக்கெட்லாம் லான்ச் பண்றாங்க. இப்ப குலசேகரப்பட்டினத்துல இருந்து இனிமேட்டு ஏவுகணைகள் லான்ச் செய்யப்பட்டதுன்னா அதுக்கான ஃபியூயல் பிரைஸ் ரொம்ப கம்மியாகும், அந்த நேரமுமே ரொம்ப கம்மியாகும், நிறைய வசதிகள்லாம் குலசேகரப்பட்டினத்துல இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ஓகே, அங்கிருந்து கொஞ்சம் பக்கம் போல மேல போகலாம்.
ஆமா, அங்கிருந்து ஒரு ஷார்ட்கட் இருக்கு போல இருக்கு குலசேகரப்பட்டினத்துல இருந்து நம்ம விண்வெளிக்கு போறதுக்கு.
ஓகே.
அதனால என்னன்னா தூத்துக்குடி எம்பி கனிமொழி தொடர்ந்து 5 வருஷமாக பார்லிமெண்ட்ல பேசினாங்க, இஸ்ரோக்கு விண்ணப்பம் வச்சாங்க, பிரதமர் மோடி கிட்டையும் போய் பேசிட்டுலாம் வந்தாங்க. அதற்கு பிறகு ஆய்வுலாம் பண்ணி தான் குலசேகரப்பட்டினம் டிக்கெடிக்கப்பட்டு இப்ப அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாக்கு தான் பிரதமர் மோடி வராரு.
இன்னொரு செங்கல் வருது, ரெண்டாவது செங்கல்.
ஆமா, மதுரையில ஒரு செங்கல், அதுவுமே செங்கலா தான் இருக்கு.
இப்ப தூத்துக்குடியில.
இப்ப தூத்துக்குடியில ஒரு செங்கல் வருது. ஓகே, இந்த இது வந்து சீக்கிரம் செயல்படுத்திடுவாங்கன்னு தான் தெரியுது. ஏன்னா இதுக்கு வந்து ஃபண்ட் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து வரல.
ஓ, ஜப்பான் சைனாலாம் வாங்கல.
இல்ல, இதுல என்னன்னா குலசேகரப்பட்டினம் வராருல, இப்ப மாநிலத்துக்கும் பெருமை தான்.
ம்.
இப்ப மாநில முதலமைச்சர் MK STALIN இந்த விழாவுக்கு போவாரா மாட்டாங்கிறதான் ஒரு விஷயம்.
ஓகே.
என்ன காரணம்னா, டிசம்பர் மாதம் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை பெஞ்சது. தூத்துக்குடி மாவட்டத்துல மிகப்பெரிய மழையினால அந்த மாவட்டமே துண்டிக்கப்பட்ட பகுதியா மாறுச்சு.
ம்.
அதற்கு பிறகு மத்திய அரசிலிருந்து சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு வந்தாங்க, தென் மாவட்டங்களுக்கும் போய் ஆய்வெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
இவங்க வந்து நிவாரணத் தொகையெல்லாம் கேட்டாங்க. நிவாரணத் தொகை இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கலங்கிறதா திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி பேசினாங்க. இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கலங்கிறாங்க.
கருப்பு சட்டையெல்லாம் போட்டு போனாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வராரு ஜி.
ம். ம்.
இப்ப தூத்துக்குடியில போய் அவர் பக்கத்துல நின்னு இதெல்லாம் பேச முடியாதுன்னு வச்சுக்கோ, அந்த மேடையில நின்னு அது ஒரு தர்ம சங்கடமா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இதுல தர்ம சங்கடம், மெயின் தர்ம சங்கடம் என்னன்னா, தோழமை கட்சிகள் திமுக அரசு கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அவர் அங்க வர்றப்ப தூத்துக்குடி நீங்க பைசா கொடுக்காததுனால நாங்க கருப்பு கொடி காட்டுவோம், அதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தே தீரணும், அனுமதி மறுக்க கூடாதுங்கிற மாதிரி ஒண்ணு போய்கிட்டு இருக்கு.
ம். முதல்வரும் கூட வருவாரே, அவருக்கும் காட்டின மாதிரி ஆயிடுமே, இதுக்கு எப்படி கொடுப்பாங்க? சரி, ஆனா அவரே வந்து மோடி வந்து ஒரு பைசா கூட மத்திய அரசு கொடுக்காம அவரே எந்த தர்ம சங்கடமும் இல்லாம தான் வந்து கலந்துக்கிறாரு.
ஆமா
பட் ஆனா இப்போ இவர் போறதுலயும் ஒரு தர்ம சங்கடம் இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா, அங்க போய் அப்புறம் அந்த மக்கள் கேட்பாங்களே, தூத்துக்குடி தூத்துக்குடி நீ அங்கிருந்து பேசுறீங்க, இங்கிருந்து மோடி பக்கத்துல இருந்த போய் பேசினாதான் நல்லா இருந்திருக்கும்.
ம். கண்டிப்பா கேட்பாங்க. ஆனா டிசம்பர்ல வந்திருந்தாருன்னா ராக்கெட் விட்டுருக்க முடியாது, நீர்மூழ்கி கப்பல் வேணா விட்டுருக்கலாம். அந்த அளவுக்கு மிதந்துச்சு. அதெல்லாமும் ஞாபகப்படுத்திக்கணும்.
ஆமா, 2233 ஏக்கர்ல அமைய போகுது இந்த பிரம்மாண்டமான ஏவுதளம்.
ஆ. ஓகே.
தமிழர்களுக்கு எல்லாமே ஒரு பெருமை தான். அதற்கு பிறகு பாம்பன் பாலம், அந்த ரயில்வே பாலம் இருக்குல்ல, ரொம்ப ஃபேமஸான பாலம்.
ம். ஆமா.
எப்பயுமே யாரெல்லாம் ராமேஸ்வரம் போனாங்கன்னா நிச்சயம் அங்க நின்று பார்ப்பாங்க. அந்த பாலத்தை பார்க்காம யாருமே போக மாட்டாங்க.
போட்டோ எடுப்பாங்க.
அது வந்து கொஞ்சம் பழசானதுனால இப்ப புது பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு நவீன முறையாக. தூக்கு பாலம் அது.
ஓகே. அதை திறந்து வைக்கிறாரா?
அதனால அதையும் திறந்து வைக்க போறாராம் அவரு.
ஓகே. ஆ.
ஆனா உளவுத்துறையில இருந்து சொன்னாங்களாம், இந்த மாதிரி தூத்துக்குடியில ஆல்ரெடி நம்ம கெட்ட பேர்லாம் இருக்கு, நீங்க போகணுமா, பல்லடத்துல இருந்தே நீங்க வந்து ரிப்பன் கட்டி திறக்கக்கூடாதுன்ற மாதிரி காணொலி காட்சி மூலம் திறக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. பட் இதோட மோடி நான் நேர்ல போய் தான் செங்கல் நடுவேன்ட்டு உருவப்பட்டிருக்காராம்.
ஓகே. செங்கல் தானே அப்படின்னு போயிருக்காரு.
இதெல்லாம் தகவல் வருது. இல்லைன்னா பல்லடத்துல கூட்டம் நடக்க போகுது இல்ல, அந்த பல்லடத்து கூட்டத்துல என்னன்னா, இப்பதான் அதிமுகல இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்பிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் டெல்லியில வந்து கட்சியில இணைய வச்சாங்க.
ம். அது முன்னாள்.
முன்னாள் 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 91, 89, 84ல எம்எல்ஏ ஆனவங்கலாம் கூட்டு போய் பாத்தீங்கல்ல, அதிமுக நாங்க உடைச்சிட்டோம்னா பேசினாங்கல்ல.
முன்னாள். ஆக்டிவா இல்லாதவங்கலாம் கூட்டு போனாங்க.
இப்ப இந்த யாத்திரை வெற்றிகரமா இருக்குன்னா நிறைய கட்சியிலிருந்து பிஜேபிக்கு இணைஞ்சா வந்து மோடி முன்னாடி இணைஞ்சா மட்டும்தான் வெயிட் காட்ட முடியும்.
ஆ, ஆ.
அதனால இப்ப பல அதிருப்தி எம்எல்ஏக்கள், முக்கியமா அதிமுக எம்எல்ஏக்கள் வலை வீசிடுறாங்களாம் பாஜகக்காரங்க.
ஓ! வலையில சிக்குவாங்களா?
ஆமா, Congress உள்ளிட்ட சில பேருக்கும் வலை வீசிடுறாங்களாம். Congress எம்எல்ஏக்கும் வலை வீசப்பட்டிருக்கு, அதே மாதிரி அதிமுக எம்எல்ஏக்கும் வலை வீசப்பட்டிருக்கு.
ஓ!
எந்தெந்த மீன் சிக்க போகுதுங்கிறது நம்ம 27ஆம் தேதி தெளி தெளிவா தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பெல் பண்ணிட்டோம்னா நம்ம நிச்சயம் வந்து நம்ம நேரில் சொல்லிடுவோம், போட்டு கொடுத்துருவோம் அதை.
ஓகே. சொல்லிருவோம். இன்னொன்னு அவர் வராருல அந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு வர்றதுக்காக அங்க உள்ள பகுதிகளில் கடைகள்ல காசு வாங்குறாங்களாம் பிஜேபி.
ஆமா. ம்
போய் அதை பத்தி ஒரு வீடியோவுமே வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த பகுதியில உள்ள அந்த நிறைய கடைகள்ல போய் வாங்கியிருக்காங்க. அதுல ஒரு கடையில உள்ள ஒரு பெண்மணி வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து காசு கேட்டிருக்காங்க பாஜக காரங்கெல்லாம், வந்ததுக்கு இவங்க கொடுக்க முடியாதுன்னெல்லாம் ஃபர்ஸ்ட் சொல்லி பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 20 ரூபா கொடுத்தா பாஜக என்ன பிச்சைக்கார கட்சியா, 20 ரூபா கொடுக்குறீங்க, 500 ரூபா கொடுங்கன்னு
தேசிய கட்சியில ஆள்ற கட்சியில அதனால எவ்வளவு கொடுக்கணுமா?
500 ரூபா கொடுங்கன்னு மிரட்டியிருக்காங்க. அப்புறம் கடைசியா விடாப்படியா 200 ரூபா வாங்கியிருக்காங்க. எல்லா கடைகள்லயுமே 100 ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு போயிருக்காங்க. எதுக்கு காசு கேட்கறீங்கன்னு கேட்டா எங்க தலைவர் வராருல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட தலைவரே தேவையில்லைன்னு அவங்க பேசியிருக்காங்க அதுல. ஆனா அந்த தலைவர் தான் வந்து 15 லட்ச ரூபா தரேன்னு சொன்னாரு.
ம் ம்
பட் இப்போ வந்து அதை அப்புறம் ஜும்லான்ட்டாங்க. ஆனா அவங்களே இப்போ 5க்கும் 10க்கும் இல்ல 500 ரூபா 500 ரூபா கேட்கறாங்க.
தலைவர்கிட்ட இல்லாத காசா? 500 ரூபாவா?
500 ரூபா கேட்கறாங்க.
500 ரூபா நோட்டே இல்லையா இப்ப?
ரூ. 500 இருக்கு ப்ரோ, ரூ. 2000 தான் இல்ல.
ஓ, 2000 ரூபாய் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அது இன்னும் பண்ணல.
இல்லப்பா, ஏதாவது ஒரு டைம் போனா ஞாபகம் இருக்கும். நம்ம கிட்ட நோட்டா புழங்குது.
ஆமா, எல்லாம் ஸ்கேன் பண்ணி தான் போயிட்டு இருக்குது.
ஓ, அந்த அளவுக்கு பணம் வச்சிருக்க அப்ப.
ஸ்கேன் பண்ணி 10 ரூபாய்க்கு கூட ஸ்கேன் பண்ண வேண்டிய நிலைமையில தானே இருக்கோம். அதனால சரி, இப்போ வந்து காசு கேட்கறாங்கிற ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு பாஜகல இருந்து.
ஏன்னா மோடிக்கிட்டே நிறைய காசு இருக்குல்ல, PM care fund இருக்கு, கணக்குல காட்ட தேவையில்லை, அவ்வளவு ஃபண்ட் வச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு கணக்கு காட்டணுமா நம்ம 200 ரூபா 300 ரூபா எவ்வளவு போடுறோங்கிறது.
கொடுக்கணும். தேர்தல் பத்திரம் இருக்கு, இவ்வளவு வச்சுக்கிட்டு ஒரு பணக்கார கட்சி இப்படி காசு கேட்கலாமா கையேந்தி?
ஆமா, தேர்தல் பத்திரத்துல அவங்க தான் எவ்வளவு வாங்கிறாங்க, இருக்கிறதுலேயே 60% அவங்க தான் வாங்கிறாங்க, 55% மேல அவங்க தான் வாங்கிறாங்க.
ஆமா. ம்
இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் வந்து தேமுதிக வந்து நாங்க பிஜேபி கூட போக மாட்டோங்கிறத வெளிப்படையா சொல்லல.
ம்
ஆனா மாவட்ட செயலாளர் எல்லாருக்குமே பிஜேபி கூட போறதுல விருப்பம் கிடையாது. அது வந்து பிரேமலதாட்டே சொன்னாங்க. அதனால நமக்கு இருக்கிற ஒரே இது வந்து அதிமுக தான். ஏன்னா திமுக கூட்டணி ஃபுல்லாயிருச்சு, இங்க யாரும் வராதீங்க, இங்க ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு, இங்க இருக்கவங்களே பிரிச்சு கொடுக்க முடியாம தான் இருக்கு திமுக கூட்டணி.
ம் அப்படின்ட்டு.
அதனால அதிமுக கூட்டணி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்றது எடப்பாடி சொல்லிட்டு இருந்தார்ல, கடைசி நேரத்துல பாருங்க வருவாங்க வருவாங்கன்ட்டு இருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப நேத்து அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் பிரேமலதாட்ட போய் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க அவங்க வீட்டுல.
ஓ, இவங்க தேடி அங்க போயிருக்காங்களா?
பிரேமலதா வந்து 10 தொகுதி கேட்டிருக்காங்களாம்.
ஓ.
அவங்களே தேடி வந்தா நம்ம 2-3 முடிச்சுக்கலாம், இவங்களே தேடி போனாங்கன்னா, ஏன்னா அதிமுக பயம் இருக்கு, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அலையன்ஸ்ல, நம்ம அலையன்ஸ் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு.
ஆ.
ஏன்னா பாமகவுமே இது வரைக்கும் என்னன்னா ஒரு பிடி கொடுக்கல பாமக.
ம்.
ஏன்னா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு நான் பாமக வந்து டிஎம்கேவையும் திட்டுறாங்க, பிஜேபியும் திட்டுறாங்க. அதனால அதிமுக நம்ம சைடு வந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அதிமுக சைடு போக மாட்டாங்க.
ம்.
ஆனா திடீர்னு ஸ்ட்ராட்டஜியை மாத்தி பிஜேபி பக்கம் போயிட்டாங்க என்ன பண்றதுன்னு பயம் இருக்கு அதிமுகவுக்கு. அதனால ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ஆ.
10 தொகுதி கேட்கறாங்களாப்பா அதிமுகல.
ஆ. 10 தொகுதி தேமுதிக.
அதனால 5 தொகுதி வரைக்கும் கொடுக்கலாம்னு பேசுறாங்க. 5 தொகுதி கொடுக்க போறாங்களாம். அப்ப 5 தொகுதி இப்பயே ரிசல்ட் தெரியுது நமக்கு.
5 தொகுதி.
அது முக்கியமா விருதுநகர், மதுரை, கள்ளக்குறிச்சி இப்பயே 3 தொகுதி இதுல சொல்றேன்னா இன்னும் நிறைய தொகுதி கேட்டுறாங்க.
ஆ. ம்ஹும். இப்ப இந்த தொகுதிக்கு இங்க திமுக டிமாண்ட் ஆயிரும், இது எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு அடம் பிடிக்க போறாங்க. சரி, திமுக அதை பாத்துக்கிட்டோம். இன்னொரு விஷயம், இன்னைக்கு முதல்வர் வந்து ஒரு தொழில்நுட்ப மாநாடு, சர்வதேச மாநாடு வந்து சென்னையில் நடந்தது. அதுல கலந்துக்கிட்டு பேசும்போது இப்போ தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரா இருக்கிற பிடிஆர் பத்தி பேசியிருந்தாரு. அவரை ஏன் அந்த துறைக்கு மாத்தினேங்கிறத இப்ப அவர் வாயிலிருந்து சொல்லியிருக்காரு. நிதித்துறையை 2 ஆண்டு சிறப்பா வச்சிருந்தாரு, அதுல பல மாற்றங்கள் கொண்டு வந்தாரு பிடிஆர். இப்போ வந்து தொழில்நுட்பத்துறையில சில மாற்றங்கள் தேவைப்படுது, அதுக்காக தான் நான் அவரை மாத்திருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு.
நடுவுல இந்த ஆடியோ விவகாரத்தால மட்டும் மாத்தலைங்கிறதையும் சொல்லியிருந்தாலும் இன்னும் தெளிவாயிருக்கும். ஏன்னா அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு, அதான் நம்ம சொல்றோம். அதை
சொல்லியிருக்காரு. அந்த 30,000 கோடி அதை சொல்றீங்களா? அதை பத்தி அவர் பேசல, அது அவர் தான் ஃபேக் ஏஐன்ட்டாங்கல்ல.
அந்த இல்ல அது ஃபேக்கான ஆடியோப்பா. அந்த சமயத்துல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்களே அது வந்து ஃபேக்கு, பிடிஆரே சொல்லியிருந்தாரு அது வந்து ஃபேக்கானதுன்ட்டு, அதனாலதான் மாத்தினாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, ஏஐ அப்படின்ட்டு இருந்தாரு.
முதல்வர் வந்து அது அப்ப அதனால இல்ல, மாற்றம் தேவைப்பட்டிருக்கு இந்த துறைக்கு.
அது சொல்லியிருந்தா ஒருவேளை
இப்ப ஐடி துறை அமைச்சர் யாரா? அப்ப அவர் சரியா செயல்படலையா?
அந்த கேள்வி வருது இல்ல.
அப்ப ஆவடி நாசரை தூக்கி அமைச்சு அடிச்சீங்க.
அது அவரு.
இலாக்கால அமைச்சரையாவே ஒருத்தர் வச்சிருந்தீங்க 7 மாசமா இங்க.
ஆமா, சரி.
டேய், இலாக்காலாத அமைச்சர் பத்தி பேசுறப்ப செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி கிட்ட இப்ப 2 டிமாண்ட் வைக்கிறாங்களா இடி.
ம். ம்.
ஒண்ணு வந்து நீங்க அப்ரூவரா மாறிடுங்க, இல்ல உங்க தம்பி அப்ரூவரா மாற சொல்லுங்க அப்படிங்கிறாங்களாம்.
இல்ல பி. ஓ! நான் வேற மாரி நெனச்சேன்.
செந்தில் பாலாஜி எனக்கு தம்பி எங்க இருக்காருன்னே தெரியாதுங்கன்னு சொல்றாங்களாம்.
ம்.
அது எங்களுக்கு தெரியும். ஐ மீன் செந்தில் பாலாஜிக்கு தெரியாதுங்கிறது ஏன்னா அவர் சிறையில இருக்காருல்ல, அவருக்கு எப்படி அதெல்லாம் கம்யூனிகேஷன் பண்ண முடியாதுல்ல.
ஓ! ஆ, ஆ.
சிறை கையில ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க தமிழ்நாடு சிறை, புழல் சிறையில வேற, அதுவும்
ஆமா, ஆமா. அதுவும் திமுக கவர்மெண்ட் இருக்கிறதுனால இன்னும் ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அது வந்து முன்னாள் அமைச்சருங்கிறனால அந்த சலுகையெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கடினமா தான் போய் இருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அதனால செந்தில் பாலாஜி ஒரு மாதிரி இறுக்கத்துலதான் இருக்காராம்.
ம்.
ஆனா இன்னொரு முறை ஜாமீன் அப்ளை பண்ணாங்கன்னா கிடைச்சிடலாம்னு நம்புறாங்களாம்.
ஓகே.
அதுக்கான சாத்தியம் இருக்குன்னுலாம் பேசிக்கிறாங்கப்பா.
வேற எந்த ஆப்ஷனும் குடுக்கலையா இடி?
வேற என்ன ஆப்ஷன்?
இந்த இல்ல வேற ஏதாவது இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வேற சொல்லிட்டு இருக்காருல்ல, ஒண்ணு இந்தியா கூட்டணியில இருந்து வெளியே வரலன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிருவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க BJPல இருந்து அப்படின்னு அவங்க அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதிஷி அவங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க, வந்துருங்க ஒழுங்கா, இல்லைன்னா சிபிஐயோ இடியோ உங்களை 2-3 நாள்ல கைது பண்ணிடுவோம்னு மிரட்டுறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அந்த மாதிரி இந்த மிரட்டலும் இவருக்கு வரல.
அந்த மாதிரிலாம் எதுவும் வரல, இது வரைக்கும் அவர் சொல்லலை. ஆனா சிறையில இருக்கிறவர்கிட்ட நம்ம எப்படியோ பேச முடியும், பிரஸ் மீட்டா கொடுக்க முடியும் அவர்னால.
ம். பேச முடியாது. ஆமா.
அவரே ஏதோ நீதிமன்றத்துக்கு வரப்ப ஹாஸ்பிட்டல் போறப்ப அப்படியே அப்படியே ஃபுட்டேஜ் மட்டும் தான் நம்ம கிடைக்குது.
ஆமா.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா இந்தியா அலையன்ஸை பத்தி நீங்க பேசுனீங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற பல தலைவர்கள் ஆதரவுலாம் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி அவங்க வந்து காங்கிரஸுக்கு, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து காங்கிரஸுக்கு பிடி கொடுக்காம தான் இருந்தாங்க.
ம்.
இப்ப 2 தொகுதி கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்ப 3வது தொகுதி எதுங்கிறத அந்த செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, நாங்க பைனாகுலர் வச்சு பாத்துக்கிட்டு இருக்கோம்,
ஆமா. ஓ! காங்கிரஸ் எங்க ஜெயிப்பாங்க அப்படின்னா?
ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது இங்க.
ஆ.
ஆல்ரெடி 2019லயும் திரிணாமுல் காங்கிரஸும் BJP 18, Trinamool Congress 22 ஜெயிச்சிருக்காங்க இங்க 42ல. காங்கிரஸ் எங்க நாங்க கொடுக்கறதுங்கிறாங்க. காங்கிரஸ் ஃபுல்லா காலி பண்றது திரிணாமுல் காங்கிரஸ் தான் அங்க.
ஆமா. கம்யூனிஸ்டையும் காலி பண்ணாங்க. சரி, இப்போ வந்து தீதியோட பவர் இருக்குல்ல, அவங்க வந்து தம்பிக்காக, அதாவது அவங்க சொன்ன மாதிரி சகோதரன் ராகுல் காந்திக்காக ஆதரவு கொடுத்தா அந்த 3வது தொகுதியில கூட அவங்க ஜெயிக்கலாம்ல. ம். கொடுப்பாங்களா?
இன்னொன்னு என்னன்னா திரிணாமுல் காங்கிரஸ் பத்தி பேசுறப்ப தொடர்ந்து வந்து மீடியாவை முடக்குறாங்க, நான்காம் தூண் வந்து நசுக்குறாங்க, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, கொடுத்தே ஆகணும்னு ஒருத்தர் கங்கணம் கட்டி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ம். ம். யாரு?
அனுராக் தாகூர், BJPயை சார்ந்த முக்கியமான எம்பி, அமைச்சர்.
ஓ! ஆ. ம். அமைச்சரும் வேற. ம்.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த சந்தேஷ்காலி பிரச்சனையினால மீடியா ஃபுல்லா அடிச்சு நொறுக்கிற வேலையதான் மம்தா பானர்ஜி பாத்துக்கிட்டு இருக்காங்க, நான்காம் தூணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் முன்னாடி வருவேன்ட்டு இருக்காரு அவர்.
ம்ஹும். அப்படியா? சரி, எப்படி வராருன்னு பாப்போம்.
அது மேற்கு வங்கத்துல மட்டும் சொல்லாம கொஞ்சம் டேக் டைவர்ஷன் பண்ணி கொஞ்சம் சென்ட்ரல் வந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அங்கேயும் போய் டெல்லி பக்கமும் போய் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்.
கார்கேவுக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்கப்படலாம்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு அவரு.
நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுனால நாடெங்கும் அவர் பிரச்சாரத்துக்காக போக வேண்டியது இருக்கிறதுனால Z+ பாதுகாப்பு அவருக்கு.
ஓகே.
மோடி நம்ம ஜிக்கு தான் SPG பாதுகாப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாருக்குமே, மன்மோகன் சிங் கூட எல்லாருக்கும் Z+ பாதுகாப்பு இருக்கு. இப்ப அவருக்கும் கொடுத்துருக்காங்க கூடுதலாக.
ம். ஓகே.
உள்துறை அமைச்சர் ஆய்வுலாம் பண்ணாங்களாம், உள்துறை அமைச்சகம் இவர் கொடுத்தே ஆகணும் கொடுத்துருவாங்களாம்.
ம்.
இப்ப
ஓ! அப்ப அவரை பாதுகாக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க, எதிர்கட்சியில முக்கியமான தலைவர் அப்படிங்கிறதுனால.
ம்
இன்னொரு விஷயம் வந்து அந்த விவசாயிகள் போராட்டம் வந்து அப்படியே பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஒரு இளைஞர் விவசாயி வந்து இறந்திருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லியிருந்தோம். அதுவுமே பிளாக் ஃப்ரைடேயா நாங்கள் இன்னைக்கு அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கடும் எதிர்ப்பை தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில என்ன ஆயிருக்குன்னா, அம்பாலா, அதாவது ஹரியானா மாவட்டத்தில் உள்ள அம்பாலா காவல்துறை வந்து தேச பாதுகாப்பு சட்டத்துல விவசாயிகளை கைது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை விவசாயிகள் சங்கத்துல இருந்து சொல்றாங்க. தேச பாதுகாப்பு சட்டம்னா 12 மாசம் வரையும் எந்த கேள்வியும் இல்லாம அவங்கள சிறையில வச்சுக்கலாம்.
ம்
அப்படி என்ன தவறு பண்ணிட்டாங்க விவசாயிகள், ஏன் அந்த சட்டம்லாம் எங்க மேல போடுறீங்க அப்படிங்கிற கேள்வியுமே அவங்க வந்து கேட்கறாங்க.
ம்
இதுக்கெல்லாம் பதில் கிடைக்குமா? ஹரியானா சிஎம் வந்து ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை எல்லாமும் விவசாய சங்கத்துல இருந்து வச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த ரப்பர் குண்டு பாஞ்சு 24 வயது இளம் விவசாயி இறந்து போனார், பஞ்சாபை சேர்ந்த விவசாயி. இப்ப அந்த விவசாயி அந்த குடும்பத்துக்கு வந்து 1 கோடி ரூபாய் நிதி அளிச்சிருக்காரு பகவந்த் மான், பஞ்சாபுடைய சிஎம்.
ம். தேசியவாத Congress கட்சியோட நிறுவனர், இப்போ வந்து தேசியவாத Congress கட்சி சரத் சந்திர பவார், அந்த கட்சியோட தலைவர் சரத் பவார் வந்து நிறைய சின்னங்கள்லாம் இப்போ பரிந்துரை கொடுத்திருந்தாரு. எனக்கு வந்து இந்த சின்னம் வேணும், அந்த சின்னம் வேணும், உதயசூரியன்லாம் வேணும்லாம் கேட்டிருந்தாரு. ஆனா கடைசியில இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரம்பட் ஒன்று இப்படி இருக்கும்ல, ஊதுவாங்கல்ல, அப்படி
ம் ம் ஊ ஆல்ரெடி அஜித் பவார் ஊ ஊட்டு ஊதிட்டு போயிட்டு சரத்குமாருக்கு.
அந்த மாதிரி ரிசல்ட் ப்ரோ. சங்கு இல்ல ப்ரோ, சரத்குமார் இல்ல ப்ரோ, சரத்பவார்.
சரத்பவார் தான்ப்பா சொல்றேன்.
சரத்பவார் அது சங்கு இல்ல, இது கொஞ்சம் அப்படி விழா காலங்கள்ல கொண்டாட்டத்துக்கு வாசிக்கிறது.
அந்த இருக்குது அந்த இது இருக்கும்ல.
ஆமா, அதை வந்து வாசிங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு போட்டியிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
மகாராஷ்டிராலையும் ஏன்னா Congress சிவசேனா இன்னும் முடியல தொகுதி பங்கீடு. ஸோ இப்போ இந்த நேரத்துல ஊதி இருக்காங்க தேர்தல் ஆணையம்.
அதுல ஊதி ஊதி எப்படி திருப்பி வந்து கொண்டு வராருன்னு பாரு கட்சிய சரத்பவார்.
பாப்போம் எப்படி என்ன பண்றாருன்ட்டு.
ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியவே இல்லை, அவர் தான் கட்சி ஆரம்பிச்சவர், ஆனா கடைசியில் அவரே கட்சி இல்லைன்னு சொல்ற வினோதமான விஷயங்களை இந்தியாவில மட்டும்தான் பார்க்க முடியுது.
ம். ம். ஆமா, இப்ப அவர் நீங்க ஆமா.
சரி.
இன்னொரு வினோதமான விஷயம் என்னன்னா, அந்த பேரு அக்பர் சீதான் 2 சிங்கங்களுக்கு மேற்கு வங்கத்துல வச்சிருக்காங்க. அந்த உயிரியல் பூங்கால இருக்க சிங்கங்கள் பேரெல்லாம் அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க கொல்கத்தா உயர்நீதிமன்றத்துல.
ம் ம்
அங்க வந்து வாதம்லாம் வச்சிருந்தாங்க. என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, சீத்தான்னு இப்ப பேர் வச்சா என்ன பிரச்சனைன்னு நீதிபதி கேட்டதுக்கு
அது தள்ளுபடி பண்ணிருப்பாங்களே, இதெல்லாம் ஒரு வழக்கான்னு பண்ணலையா?
இல்ல பண்ணல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீதா வந்து கூண்டுக்குள்ள இருக்கக்கூடாது, காட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சீதாவையா?
அந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உத்தரவு ஒரு பரிந்துரை மாதிரி கொடுத்துருக்காங்க.
மம்தா கவர்மெண்ட்டுக்கு. நீங்க வந்து அந்த பேரு இனிமே எங்கேயுமே வந்து இந்த உயிரியல் பூங்காலையோ வேற எங்கேயோ வந்து விலங்குகளுக்கு இந்த மாதிரி போராளிகள் பேரு, மதம் சார்ந்த பேர்லாம் வைக்காதீங்க, கடவுள்கள் பேர்லாம், அதெல்லாம் பிரச்சனையாகுது. அதனால வந்து இதை தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மேற்கு வங்க அரசு இதை பேரை மாத்துறதுக்கு பரிந்துரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மணிப்பூர் மாநிலம் வந்து கடந்த 10 மாதமாக பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற மாநில அரசாங்கம் BJP தான், மத்திய அரசாங்கம் BJP தான். ஆனா அங்க வந்து வன்முறை இது வரைக்கும் ஓயவே இல்லை. இப்ப போன வாரம் கூட பார்த்தோம், 2-3 பேர் வன்முறையால வந்து தாக்கி கொல்லப்பட்டாங்க. தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மூல காரணம் என்னன்னா, அந்த மணிப்பூருடைய உயர்நீதிமன்றம் முரளிதரன் கொடுத்த ஒரு கருத்து தான். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, மெய்த்தி இனத்து மக்களுக்கும் பழங்குடி அந்தஸ்து வழங்கலாமாங்கிறத ஆய்வு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் பத்தி எரிஞ்சுது. மெய்த்திக்கும் குக்கிக்குமான பெரிய பிரச்சனை போச்சு. இப்ப என்னன்னா, மணிப்பூரோட உயர்நீதிமன்றமே அந்த கருத்தை வந்து நீக்கியிருக்காங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கும் இவரோட கருத்துக்கும் முரணா இருக்கு, அதனால நாங்க பின்வாங்குறோம்னு சொல்லிட்டு அந்த கருத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
ம்.
இதற்கு பிறகு அமைதி திரும்புவாங்கிறத பார்க்கணும். ஆனா வந்து மாநில அரசோ இல்லை மத்திய அரசோ கண்ட்ரோல் எடுக்கணும். ஆனா கண்ட்ரோல் எடுத்த மாதிரி தெரியல.
ம்.
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல வந்து புதுச்சேரியோட சேர்த்து 40 தொகுதி, ஆனா மணிப்பூர்ல ஒரே ஒரு தொகுதி தான் நாடாளுமன்ற தொகுதி.
ம்.
அதனால கண்டு காணாம இருக்காங்களோங்கிற ஒரு எண்ணம் அந்த மாநில மக்களுக்கே இருக்கு.
ஆமா, கண்டிப்பா இருக்கு. இப்ப திரும்ப மெய்த்தி மக்களுமே வந்து இது இப்ப சொன்னது தப்பு, நீங்க நீக்கி இருக்க கூடாதுன்னு திரும்ப போராட்டம்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. கலவரம் கூடிய சீக்கிரத்துல அடங்கணும் அப்படிங்கிறதான். இன்னொரு விஷயம் வந்து அந்த புதுச்சேரி பத்தி சொன்னீங்களே, இப்ப எப்பவும் வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள்ல தான் வந்து சண்டை வரும் ஆளுநருக்கும் ஆட்சியில இருக்கவங்களுக்கும்.
ம்.
புதுச்சேரியில பாஜக கூட்டணி, என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்களுக்கும் இப்ப துணைநிலை ஆளுநர் தமிழிசையோட ஒரு சண்டை வந்திருக்கு.
ம்.
புதிய சட்டமன்றம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் செல்வம் வந்து ஆலோசனை எல்லாம் பண்ணி மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் அதே மாதிரி இவர் சபாநாயகர் நாடாளுமன்ற சபாநாயகர்கிட்ட எல்லாம் போய் கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, திட்ட வரைவு ஒண்ணு கொண்டு வாங்க, அந்த அறிக்கையை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்னா அந்த அறிக்கையை ரெடி பண்ணி பொதுப்பணித்துறை அதிகாரிகள்லாம் வச்சு ரெடி பண்ணி ஆளுநருக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதை அவங்க அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அதனால வந்து இப்ப செல்வம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் வந்து இந்த மாதிரி இதை
கிடப்புல போடலப்பா அவங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுங்கிறதுல முக்கியமா இருக்கனால அதுல வேற பக்கம் ஆய்வு நடத்திக்கிட்டு இருந்தாங்க அவங்க.
வந்ததே தெரியல போல. ஒருவேளை தெலுங்கானால இருந்திருப்பாங்க, இல்ல தமிழ்நாட்டுல இருந்திருப்பாங்க. மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல தான் இருந்திருப்பாங்க.
அதனால உங்களுக்கு தெரியாம போயிருக்கும்.
அதனால அவங்களுக்கு தெரியாம போச்சு போல. ஆனா வந்து என்ன சொல்றாரு அவரு, வேணும்னே அவங்க தாமதப்படுத்தி இங்கேயே வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க தமிழிசை வந்து பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
நான் வந்து தாமதம்லாம் படுத்தல, என்னன்னா
ம். ஆய்வு பண்ண தமிழ்நாடு போயிட்டேன்.
மக்கள் வரிப்பணம் வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுல சில கேள்விகள்லாம் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்குமே பதில் கொடுத்திருக்காரு செல்வம்.
ம்.
கேள்வி இருக்குன்னா நீங்க வந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கும் இல்ல இங்க தலைமைச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டியதானே, திருப்பி அனுப்பி கேட்க வேண்டியதானே, எதுக்கு வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன்.
ஆமா, இப்ப வந்து ஆளுநர் ஆட்சியாளர்கள் பிரச்சனை வந்து அங்கேயும் வெடிச்சிருக்கு பாண்டிச்சேரியில.
சரி, என்ன பண்ணும், ஒரு சில மாதங்கள் தானே, அதற்கு பிறகு தெரிஞ்சிடும்.
இருக்கு. தெரியும், பார்ப்போம். அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கு.
பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கு, அதை யாரும் மறந்திருக்க முடியாது. நம்ம சகோதரிகள் கதறின கதறல் இது வரைக்கும் காதுல ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட பெண்களை காதலிக்கிறதா சொல்லி திருநாவுக்கரசு, சபரிசன் உள்ளிட்ட 9 பேர் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க. அந்த வீடியோலாம் வெளியாச்சு. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு வந்து சிபிசிஐடி விசாரணைக்கெல்லாம் உத்தரவிட்டிருந்தாங்க. அவங்க கைதாகி 2 ஆண்டுகளுக்கு மேல இருக்கணும். அந்த வழக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வந்து கோவை மகளிர் நீதிமன்றத்துக்கு அந்த 9 பேரும் ஆஜர்படுத்தப்பட்டாங்க.
ஓகே.
நேரடியாக சாட்சி சொல்றதாக கூட்டு வந்திருக்காங்க. ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும்னா மக்களுடைய எண்ணமா இருக்கு.
ஆமா. ஆனா வந்து அதிமுக ஆட்சியில் நடந்தது, திமுக வந்தோன்னா வேகப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா அதுவுமே ரொம்ப நாள் கொடுத்தாங்க.
வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. பொள்ளாச்சியில போய் இதெல்லாம் பேசுனாங்க வேற.
ஆமா கொடுத்தாங்க. ஆனா இழுத்துக்கிட்டே தான் போகுது. சீக்கிரம் முடிக்கணும்.
தூத்துக்குடி வாக்குறுதியும் கொடுத்தாங்க, ஆணையம் போட்டாங்க, அதையும் இவங்க செயல்படுத்தல.
ம்.
கேட்டா வழக்கு இருக்குங்கிறாங்க. இதுவும் வந்து நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகுதான் என்னங்கிறத தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணா கூட இவங்க துரிதமா வேலை செய்யணுங்கிறது தெரியுது.
ஆமா. அதே மாதிரி கொடநாடு வழக்குமே இழுத்துக்கிட்டே போகுது, அந்த கொலை கொள்ளை சம்பவம்.
ம்
அதுல இப்ப என்னன்னா அதிகாரிகள் வந்து சிபிசிஐடி அதிகாரிகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க ஊட்டி நீதிமன்றத்துல, இந்த மாதிரி நாங்க அங்க போய் ஆய்வு பண்ணணும், அந்த கொடநாடு பங்களா வந்து முழுவதுமா ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்கு நீதிமன்றம்.
ம்
நிபந்தனையோட தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ், அப்புறம் மின் வாரிய ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி பொதுப்பணித்துறை, இவங்கெல்லாம் ஒரு குழுவா போய் ஆய்வு பண்ணுங்க. ஆனா எந்த தடயத்தையும் நீங்க அழிச்சிடக்கூடாது, இல்ல மாத்திரக்கூடாது. வீடியோ ஆதாரம் ஃபுல்லா வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரையும் பண்ணி தாக்கல் பண்ணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஏன் நேத்தா நடந்துச்சு அது?
அதுதான் எப்பயோ நடந்ததை இப்போ போய் இவங்க என்ன அங்க தேடுறாங்கன்னு தெரியல. இதுக்கிடையில சசிகலா அங்க போய் அடிக்கல்லாம் நாட்டிட்டு வந்தாங்கல்ல, அந்த மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்க வேற சபதம்லாம் பண்ணியிருக்காங்க.
அங்க வேற இன்னொரு சபதமா?
இல்ல அது பொதுவா அவங்க போனாலே சபதம் தானே, அதுக்காக சொன்னேன்.
டம்மு டம்முன்னு கல்லு மேல அடிக்க வேண்டியது.
அடிக்கல. ஆனா வந்து இந்த பூஜையெல்லாம்
ஒரு சபதத்துக்கு தான் நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சேப்பா. போயஸ் கார்டன்ல வீடு கட்டியிருந்தாங்கல்ல பங்களா, அது ஒரு சபதத்துக்கான ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு.
ஆமா. ரெண்டாவது சபதம் வந்து அந்த மணிமண்டபத்தை கட்டி முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மூணாவது சபதம்
மூணாவது அந்த சேர்ல போய் உட்காரணும் அப்படிங்கிறது. அதான் அது அங்கதான் சொல்றேன் நானும், அங்கதான் உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன் கடைசியில.
சேர் தான் இங்க இருக்குல்ல, அவங்க வீட்லயும் சேர் இருக்கும். ஓகே. திமுக என்னும் இரும்பு கோட்டையிலிருந்து ஒரு செங்கலை கூட உருவ முடியாது ஸ்டாலின்.
இரும்பு கோட்டையில இருந்து எப்படி சித்தப்பா செங்கல் வரும்?
தினமும் எங்க கிட்ட வந்து 4 பாட்டு கேட்காம தூங்க மாட்டியே, இப்ப ஏன் வர்றதில்லைன்னு சொல்லிட்டு யூடியூப் கேக்குது.
நீ போடுற விளம்பரத்தை தாங்க முடியாம தான்டா வர்றதில்லை.
போன வாரமே யாரோ பிப்ரவரி வேகமா போகுதுன்னு ட்வீட் பண்ணாங்க.
என்ன இன்னும் 23ஆம் தேதியிலேயே முக்கிட்டு இருக்கு.
ஜாதி ஒழிப்போம்னு சொன்னால் அரசியல்வாதியாக போறோம்னு அர்த்தம்.
ஊழலை ஒழிப்போம்னு சொன்னா அரசியல்வாதி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், நம்ம அவார்டு யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ சேனல்ல ஒரு போல் நடத்தியிருந்தோம்.
ம்.
என்ன கேட்டிருந்தோம்னா, எதிர்கட்சிகள் அதிகம் பயப்படுவது யாருக்கு? அது என்ன பக்கத்துல ஒரு எமோஜி இப்படி சேர்த்துருக்கீங்க?
யாருக்கு?
அது இல்ல, பயந்து யாரா பாக்குறாங்க? வீட்டு கதவை திறந்து வச்சுட்டு யார் இன்னைக்கு வருவாங்கன்னு பாக்குறாங்க.
ஓகே, அதுல என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தோம்னா CBI, ED, IT, India alliance, NDA alliance. India அலையன்ஸை பார்த்து எதிர்கட்சி பயப்படுறாங்க மாதிரி கொடுத்துருந்தோம். அதை நிறைய பேர் நோட் பண்ணி சிரிச்சிருக்காங்க. ஓகே, அதுக்கு இடிங்கிறது தான் ஒரு நிறைய பேர் செலக்ட் பண்ணிருக்காங்கப்பா. இடி தான் ஃபுல்லா இருக்கு.
அதான் இடியை பார்த்து தான் எதிர்கட்சிகள் அப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் இடி வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை வச்சு சொல்லியிருக்காங்க.
ஆமா, எல்லா மக்கள்லாம் வாட்ச் பண்றாங்கன்னு தெளிவா தெரியுது இதுல இருந்து.
ம், ஓகே. அப்ப இடிக்கு அவார்டு கொடுக்க போறீங்களா?
ஓகே, இடி அவார்டு கிடையாது.
ஆ,
இடி யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
இடி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? அவங்க தன்னாட்சி அமைப்பு, அவங்க யார் கண்ட்ரோல்லையும் இல்லை.
தன்னாட்சி அமைப்பு இருந்தா கூட மத்திய அரசு கீழே தான் வரும். ஏன்னா அதோட அமைச்சரும் ஒருத்தர் இருக்காங்க, யார் அவங்க?
ம்
நிர்மலா சீதாராமன்.
ம்
நிர்மலா சீதாராமனோட பாஸ் யாரு? மோடி.
மோடி.
மோடிக்கும்
மோடிக்கு பாஸ் யாரு? மக்கள்.
மக்கள்.
அவர் அப்படித்தானே சொல்றாரு.
மக்கள். நீங்க வேற யாராவது சொல்றீங்களா?
இல்ல, நான் யாரையும் சொல்லல. ராகுல் காந்தி வேற மாதிரி சொல்லுவாரு. அவர் அதானிம்பாரு. நம்ம மக்கள்னு தான் சொல்றோம்.
அதான் சரி. அதனால மோடிக்கும் இங்க முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கும், ஏன்னா தர்ம சங்கடத்துல மாட்டிக்கிட்டார்ல அவரு, என்ன பண்றதுங்கிற மாதிரி ஆலோசனை ஈடுபட்டுறாங்களாம் தலைமைச் செயலகத்துல.
ஆமா, போலாமா வேணாமா?
ஆமா, இல்ல கூட்டணி கட்சிக்காவது கருப்பு கொடிக்கார அனுமதி கொடுக்கலாமா, கொடுத்தோம்னா இது வந்து பாத்தீங்களான்னு சொல்லி விஜய் வேற மாதிரி ட்ரெண்ட் செட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம், ஆமா.
அதனால ராக்கெட் லான்ச் பண்ணதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்? கவுண்ட் டவுன் நடக்கும்.
ஆமா,
10 9ங்கிற மாதிரி இப்பயும் கவுண்ட் டவுன் தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு மாதிரி டென்ஷனான மூமெண்டா இருக்கு.
அவங்க ரெண்டு கட்சிக்கும், அதாவது இங்க அதிகமா இருக்கு திமுகக்கு.
ஆமா, அதனால கவுண்ட் டவுன் 1 2 3 அப்படிங்கிற விருதை வந்து மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்,
நன்றி, வணக்கம்.
நன்றி.